சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், அண்ணாமலைக்கு மிஷன் இம்பாசிபிள், ஓபிஎஸ் உங்களுக்கு, எடப்பாடி அவருக்கு ஏரியா பிரித்து கொடுத்த அமித்ஷா. வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக பாஜக கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் என அமித்ஷா விரும்புகிறார். ஆனால் ஓபிஎஸ் டிடிவி தினகரனை கூட்டணியில் சேர்க்க முடியாது என பிடிவாதமாக இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில் அதிமுகவை சரி செய்ய நயினார் நாகேந்திரனையும் ஓபிஎஸ் டிடிவி தினகரனை சரி செய்ய அண்ணாமலையும் பயன்படுத்தி வருகிறார் அமித்ஷா அவர். 2026 எப்படியும் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு யூகங்களை அமித்ஷா கையில் வைத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என சுழறையில் வருகிறார் திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஆளுங்கட்சியான எதிரான மனநிலை இருந்தாலும் அதிமுக வலுவான கூட்டணி உருவாக்குவதால் இன்னும் திமுகவிற்கு சாதகமான சூழ்நிலை அரசியல் களத்தில் நிலவுகிறது. இந்த நிலையில்தான் கூட்டணியை பலப்படுத்த திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என தீவிரமாக செயல்பட்டு வருகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்களும். இந்த வகையில்தான் கண்டிப்பாக இந்த முறை ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோர் கட்சியிலிருந்து விலக்கப்பட்ட நிலையில் கூட்டணியிலிருந்து விலகினார்கள். இதனால் அதிமுகவின் வாக்கு வங்கி கடுமையாக சரியும் என்பதுதான் அமித்ஷாவின் கணக்கு. இந்த நிலையில் ஓபிஎஸ், டிடிவி தினகரனை கூட்டணியில் அனுமதிக்க முடியாது என்று எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் கூறி வருகிறார். அதே நேரத்தில் டெல்லி பயணம் மேற்கொண்ட அண்ணாமலை அடுத்தடுத்து ஓபிஎஸ், டிடிவி தினகரனை சந்தித்து மீண்டும் டெல்லி சென்றிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இப்போது அமித்ஷாவுடன் சந்திப்பை மேற்கொண்டு இருக்கும் நிலையில் அவரது அறிவுறுத்தலின் பெயரில் தான் ஓபிஎஸ் டிடிவியை சந்தித்தார் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி தரப்புடன் நயினார் நாகேந்திரன் நெருக்கமாக இருக்கும் நிலையில் அண்ணாமலையின் செயல்பாடுகளால் எடப்பாடி பழனிசாமி கடும் அதிருப்தி அடைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் இது எல்லாமே அமித்ஷாவின் ஏற்பாடுதான் என்கிறார் பாஜகவினர். அப்படி இருக்கும் சமயத்தில் இந்த முறை அதிமுக ஒன்றிணையும் என்பது மிக ஒரு திட்டவட்டமாக பதிலளிக்கப்படுகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ண நம்ம சேனலை பாருங்கள்.